சென்னை அடுத்த பல்லாவரம் தனியார் மண்டபத்தில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக அதிமுக சார்பில் செயல் வீரர்கள் வீராங்கனைகள் ஆலோசனை கூட்டம் மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன் தலைமையில் மாவட்ட கழக துணை செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப. தன்சிங் முன்னிலையில் பல்லாவரம் பகுதி செயலாளர் ஜெயபிரகாஷ் மற்றும் மாவட்ட மாணவரணி இணை செயலாளர் சந்திரசேகர ராஜா ஏற்பாட்டில் நடைபெற்றது. ஆலோசனை கூட்டத்திற்கு முன்னாள் அமைச்சர் ப. வளர்மதி கலந்து கொண்டு அதிமுக ஒரு பெரிய இயக்கம், இதை யாருவது தொட்டு பார்ப்பவர்கள் கெட்டார்கள் எனவும் வருகின்ற 2026 ல் அதிமுக ஆட்சி வெற்றி பெற்று எடப்பாடியார் தமிழக முதலமைச்சராக இருப்பார் என்றும் இதற்கு மக்களை நேரடியாக சென்று அதிமுக ஆட்சியில் செய்த நலத்திட்டங்கள் குறித்து எடுத்து கூற வேண்டும் என தெரிவித்தார். ஆலோசனை கூட்டத்திற்கு முன்னாள் ஒன்றிய குழு தலைவர் என்.சி. கிருஷ்ணன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கே.என். ராமச்சந்திரன், முன்னாள் அமைச்சர் டி.கே.எம். சின்னையா மற்றும் கழக நிர்வாகிகள் சேலையூர் சங்கர், கஜேந்திரன், அனகை வேலாயுதம், அப்பு வெங்கடேசன் உட்பட மாமன்ற உறுப்பினர்கள், தொண்டர்கள் மற்றும் மகளிர் அணியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தேர்தல் கமிஷன் மாதிரி இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அந்தந்த பகுதியில ஒரு பேச்சு போட்டி வச்சீங்கன்னா 15 வயசுக்கு மேல ஒரு 20 வயசு பிள்ளைங்க, ஒரு +2 படிக்கிற பிள்ளைங்களுக்கு, +2 படிக்கிற பொம்பளை பிள்ளைங்களுக்கு, இல்லை +2 படிக்கக்கூடிய இந்த வேற ஏதாவது மெக்கானிக்கல் படிக்கக்கூடியவங்களுக்கு இந்த வயசு வந்து வச்சு ஒரு ப்ரைஸ் கொடுத்தீங்கன்னா இந்த தேர்தல் வர்ற காரணத்தினால அந்த பிள்ளை நம்ம கொடுக்கக்கூடிய மெடலையோ கேடயத்தையோ கொண்டு போய் அவங்க அம்மாட்ட கொடுத்துட்டு நம்ம அம்மாவை பற்றி, அந்த எடப்பாடியை பற்றி அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லி அந்த ஓட்டை நமக்கு அது வாங்கி கொடுக்கும். எனக்கு இது ஒரு சின்ன வழிதான். சிரிப்பில் இறைவனை காண்பேன் அண்ணா சொன்னார். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் என் பிறந்த நாளை சிறப்பா கோலாகலமா கொண்டாடக்கூடாது, எளிமையா ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கன்னு சொன்னார். அதே மாதிரி அம்மாவும் என்னுடைய பிறந்த நாளை ஆடம்பரமா கொண்டாடக்கூடாது, யாராவது ஒரு ஏழைக்கு உதவி செய்யுங்க, அதுலதான் என் பிறந்த நாள் கொண்டாடின மாதிரி அர்த்தம் அப்படின்னு இந்த நாட்டிலே முதலமைச்சராக அமரக்கூடிய நிலையை நம்முடைய தொண்டன் எதிர்பார்ப்போடு வேலை செய்து கொண்டிருக்கிறார். என்னென்ன மாதிரி தேர்தல் வியூகம் அமைக்கணுன்றது சாணக்கிய இரண்டாவது பாயிண்ட், லாஸ்ட் பாயிண்ட். அதாவது நம்முடைய எல்லாருடைய இலக்கும் ஒரே இலக்கு தான். அண்ணன் எடப்பாடியார் மீண்டும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக திமுக காரனை நாம வீட்டுக்கு அனுப்பணும். இது ஒண்ணுதான் நம்ம இலக்கு. இந்த இலக்கு எட்டி பிடிக்கக்கூடிய அலை.